வணக்கம் மக்களே, நான் உங்களுக்கு தூத்துக்குடி மீனவர் பொண்ணு. இன்னைக்கு வந்துட்டு என்னது பேச வந்திருக்கேன் அப்படின்னா, நான் வந்துட்டு எப்படி மானிடேஷன் வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றி தான் நான் பேச போகிறேன். நிறையா பேருக்கு வந்துட்டு நானுமே மானிடேஷன் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமே ஆயிடுச்சு மக்களே. ஏன்னா வந்துட்டு நான் எப்படி மானிடேஷன் வாங்குறது, என்ன பண்ணால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாமல் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நானுமே யூடியூப்பை பார்த்து நிறையவே யூடியூப்பை பார்த்து தான் நான் அதிகமாக கற்றுக்கிட்டேன். எனக்கு வந்துட்டு யாருமே சொல்லி கொடுக்கவும் இல்லை, யார்ட்டையுமே நான் கேட்கவும் மாட்டேன். நானாக வந்துட்டு யூடியூப் பார்த்து அப்புறம் வந்துட்டு இன்னொருத்த இன்னொரு அண்ணன் அவங்கள்ட்டையுமே கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கற்றுக்கிட்டேன். நம்ம வந்துட்டு இப்போ மானிட்டேஷன் வாங்கணும் அப்படின்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம வீடியோ கண்டென்ட் வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே பெஸ்ட்டாகவே போடணும். வீடியோ குவாலிட்டி வந்துட்டு நல்லா இருக்கணும் மக்களே. ஃபஸ்ட்டு வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கும். எனக்குமே அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் மானிட்டேஷன் எப்படி வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டுட்டு இருந்தேன், லாங் வீடியோ ரெண்டுமே போட்டுட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க. ஆனால் வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு வியூவர்ஸ் போகலை. போனால் ஒரு ஆயிரம் போகும், அவ்வளோதான் போகும். லாங் வீடியோக்கு ரெண்டாயிரம் கூட போயிருக்குதான். ரெண்டாயிரம் ஆயிரம் குறைஞ்ச குறையாம போக தான் செய்யும். இருந்தாலுமே எனக்கு நல்லா ஏறிச்சு, நல்லா வாட்சிங் ஹவர்ஸ் ஏறிச்சு. அப்புறம் என்னன்னா கிட்டத்தட்ட அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே விட்டாச்சு. விடையும் ஏன்னா நமக்கே வந்துட்டு ஒரு அளவுக்கு தான் பொறுமை இருக்கும் பார்த்தீங்களா. ஆனால் யூடியூப்பை பொறுத்த அளவுக்கு ரொம்ப நமக்கு பொறுமை வேணும். உடனே வந்துட்டு எதுவுமே சாதிச்சிட முடியாது மக்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு ரொம்ப ரொம்ப பொறுமையா இருக்கும். யூடியூப்பை பொறுத்த அளவுக்கு ரொம்பவே பொறுமையா இருக்கணும். நம்ம வந்துட்டு வீடியோஸ் கரெக்டா போடணும், கரெக்டான டைமிங்க்கு போடணும், அதை எல்லாமே பார்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஆஹ் அந்த அளவுக்கு நான் வீடியோ போடல, உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் ஒரு அஞ்சு மாசமா தான் நான் வந்துட்டு ரெகுலரா வீடியோ போட்டுட்டு இருக்கேன். அந்த ரெண்டு மாசத்துலயே நான் வந்துட்டு மானிட்டேஷன் வாங்கிட்டேன் மக்களே. ரெண்டு மாசத்துலயே எப்படி போட்டு எப்படி வாங்கினேன்னா லைவ் மூலியமாக நான் வாங்கினேன். லைவ் போட்டாலே நல்லா வாட்சிங் ஹவர்ஸ் ஏறும், சரிங்களா? ஆஹ் யாரும் யாரும் அந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்களா என்னன்னு எனக்கு தெரியல. லைவ் போடுங்க. அது நியூஸ் நியூவா இப்போ சேனல் ஓப்பன் பண்றவங்க, நான் எனக்கு வந்துட்டு சீக்கிரம் மானிட்டேஷன் வேணும் அப்படிங்கிறவங்க வந்துட்டு நீங்க லைவ் கொஞ்சம் உங்களோட டைம் கொடுக்கணும் மக்களே. யூடியூப்பை பொறுத்த அளவுக்கு டைம் கொடுக்கணும். நீங்கள் வந்துட்டு லைவ் போட ஆரம்பிச்சாலே உங்களுக்கு வாட்சிங் ஹவர்ஸ் வந்து ஏறி. நான் வந்துட்டு ஒரு ஒரே மாசத்துல வாட்சிங் ஹவர்ஸ் ரீச் பண்ணிட்டேன். ஆல்ரெடி எனக்கு வந்துட்டு ஒன் இயர் போட்டதுல ஒரு தௌசண்ட் வாட்சிங் ஹவர்ஸ் இருந்துச்சு மக்களே. எனக்கு லாங் வீடியோ நல்லா வியூஸ் போகும், அதனால வந்துட்டு எனக்கு தௌசண்ட் கிட்ட இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த மூவாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு நான் ஒரே மாசத்துல கரெக்டா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள்ல நான் எடுத்துட்டேன் மக்களே. ஃபுல்லா லைவ் லைவ் லைவ். ஒரு நாளைக்கு வந்துட்டு நான் ரெண்டு மணி நேரம் லைவ் போடுவேன் மக்களே. அட்லீஸ்ட் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் குறையாம. உங்களுக்கு அதுக்கும் மேல டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க நல்லா லைவ் போட்டுக்கோங்க, வாட்சிங் ஹவர்ஸ் ஏத்துங்க, சரிங்களா? எப்படி மானிட்டேஷன் வாங்குறது அப்படிலாம் யோசிக்கவே வேணாம். நீங்க வந்துட்டு இந்த லைவ் கரெக்டா வீடியோ லாங் வீடியோ வந்துட்டு கொஞ்சம் நீங்க மானிடேஷன் வாங்கினதுக்கு அப்புறம் போட ஆரம்பிங்க மக்களே, சரிங்களா? ஏன்னா வந்துட்டு நமக்கு அவ்வளோ டைம் கொடுத்தாலும் வந்துட்டு அதுலயும் வாட்சிங் ஹவர்ஸ் ஏறும், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலுமே நீங்க வந்துட்டு இந்த லைவ் நீங்க மானிடேஷன் வாங்கிட்டு நீங்க வந்துட்டு லாங் வீடியோ போட ஆரம்பிச்சா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு லைவ் மூலியமா மட்டும்தான் நான் வாட்சிங் ஹவர்ஸ் எடுத்தேன், சரிங்களா? ஆமா, ஆனா எனக்கு வந்துட்டு நான் அமௌண்ட் ஏறல மக்களே, எனக்கு டாலர்ஸ் ஏறிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா வந்துட்டு ரொம்பலாம் இல்லை, இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்துட்டு லாங் வீடியோ கண்டிப்பா நம்ம நீங்க மானிட்டேஷன் வாங்கினதுக்கு அப்புறம் லாங் வீடியோ கண்டிப்பா போட்டே ஆகணும் மக்களே. அதுலதான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டதுக்கான பலன் வந்துட்டு அதுலதான் கிடைக்கும். ஆஹ் ஷார்ட்ஸ் எப்பயும் போல வந்துட்டு நீங்க டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி போடுங்க. லைவ் வந்துட்டு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்க ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வந்துட்டு நீங்க போடுங்க, கரெக்டா இருக்கும். ஆஹ் ரொம்பவே நிறைய பேர்ட்ட கேட்டிருப்பீங்க, கண்டிப்பா யாருமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க மக்களே. ஆஹ் ஒரு சிலவங்க வேணா வந்துட்டு முன் வந்து சொல்லி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆஹ் யாரையுமே நம்பாதீங்க, சரிங்களா? நீங்களே வந்துட்டு ஆஹ் யூடியூப்பை பார்த்து நிறையவே கத்துக்கோங்க. நானுமே யூடியூப்பை பார்த்து கத்துட்டு எடிட்டிங் வந்துட்டு எடிட்டிங் எப்படி கத்துக்கிட்டேன்னா, என்னோட சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சொல்லி கொடுத்து அப்புறம் யூடியூப்பை பார்த்து அந்த மணிக்கு தான் நான் வந்துட்டு என் சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்துட்டு எனக்கு எடிட்டிங் சொல்லி கொடுத்தாங்க. ஆஹ் அவங்களும் சொல்லி கொடுத்தாங்க, நான் யூடியூப்பை பார்த்து கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அந்த ஆப் நம்ம இந்த எடிட்டிங்லேயே இருந்தா நமக்கு தன்னாலேயே எடிட்டிங் சூப்பரா வந்துரும் மக்களே. அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்து எடிட் பண்ணுங்க. நானுமே இன்னும் பெஸ்ட்டாலாம் பண்ண பண்றேன்லாம் சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் எடிட்டிங் வந்துட்டு கொஞ்சம் கரெக்டாக ப்ராப்பராக வீடியோ போடுற மணிக்கு பாருங்க. நீங்க வந்துட்டு கண்டிப்பா லைவ்ல வந்து மானிட்டேஷன் வாங்கிடலாம் மக்களே. நானுமே வந்துட்டு இன்னும் ஆனா வந்துட்டு கொஞ்சம் யூடியூப் பொறுத்த அளவுக்கு பொறுமையா இருங்க. பொறுமையா இருந்தாலே சூப்பரா வந்துடலாம், கண்டிப்பா வந்துடலாம். அப்புறம் வந்துட்டு லைவ்ல வந்துட்டு எந்த மணிக்குன்னா நீங்க உட்கார்ந்து பேசாதீங்க. நீங்க உங்க சேனலை பொறுத்த அளவுக்கு என்ன கண்டென்ட் கொடுக்குறீங்களோ, ஆஹ் ஏன்னா வந்துட்டு லைவை பொறுத்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, ரொம்ப சேட் பண்ணுவாங்க. அதனால வந்துட்டு நீங்க கண்டென்ட் போடுங்க ஏதாவது. இப்ப நீங்க மீனை பத்தி மீன் வீடியோ போடுறீங்களா, அந்த அதை பத்தின கண்டென்ட் போடுங்க. அப்புறம் வேற நீங்க என்னென்ன இப்ப சாரி பிசினஸ்க்காக நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதை பத்தின கண்டென்ட் போடுங்க. அந்த இப்ப சாரி பிசினஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு வந்துட்டு நீங்க எவ்வளோ டைம் கொடுத்து நீங்க வந்துட்டு நீங்க டைம் கொடுக்கறத பொறுத்து நீங்க வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணிடலாம். அட்லீஸ்ட் மினிமம் நீங்க ஒரு மூணு மாசத்துலயே நீங்க ரீச் பண்ணிடலாம் மக்களே. இப்ப நியூவா சேனல் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னு இருக்கிறவங்களுமே நீங்க வந்துட்டு ஆஹ் ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீங்க லைவ் போட ஆரம்பிச்சிருங்க. நீங்க வந்துட்டு வாட்சிங் ஹவர்ஸ் ரீச் பண்ணி நீங்க சூப்பரா யூடியூப்பை பொறுத்த அளவுக்கு நல்லா ஏர்ன் பண்ணலாம். ஆனா பொறுமை வந்துட்டு பொறுமை தான் மக்களே கடல் அளவுக்கும் பெருசு. எந்த அளவுக்கு நம்ம என்னையவே கேட்பாங்க, என்ன நீ இவ்வளவு நாள் வீடியோ போடுற, காசு வருதா, அது வருதா, இது வருதான்னு கேட்பாங்க. நான் வந்துட்டு ஆமா வருது அப்படின்றவேன். நீங்க யார் என்ன கேட்டாலும் ஆமான்னு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்மள்ட்ட அந்த கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. நானுமே என்ன கேட்டாலும் ஆமான்னு முடிச்சிருவேன்.
இப்படிதான் மக்களே, நான் நம்மளை வந்து டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. அதை வந்துட்டு நீங்க எடுத்துக்க கூடாது, சரிங்களா? டிமோட்டிவேட் பண்றதை நீங்க எடுத்துக்கவே கூடாது. பேட் கமெண்ட்ஸ்க்கு நீங்க ரிப்ளை பண்ணக்கூடாது. இப்- இந்த இதெல்லாம் கரெக்டா இருந்தீங்கன்னா நீங்க வீட்டோட சப்போர்ட் வேணும் கண்டிப்பா. வீட்டோட சப்போர்ட் இருந்தா நீங்க சூப்பரா யூடியூப்ல வாங்குறதுக்கு வந்துட்டு நீங்க வந்துட்டு லைவ் போட ஆரம்பிங்க மக்களே. லைவ் போடுங்க. லாங் வீடியோ வந்துட்டு நீங்க மானிட்டேஷன் வாங்கினதுக்கு அப்புறம் கண்டிப்பா கம்பல்சரி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்க லாங் வீடியோ போட ஆரம்பிங்க. இதான் மக்களே, இந்த இந்த மாதிரி தான் நான் வந்துட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நானுமே வந்தேன். ஆனா இன்னுமே நான் பொறுமையா தான் மக்களே இருப்பேன். பொறுமையா இருந்து கண்டிப்பா நான் வந்துட்டு அடையிற இடத்த நான் விட மாட்டேன். கண்டிப்பா அடைஞ்சே ஆவேன். ஆஹ் நீங்களுமே நியூ நியூவா வந்து சேனல் ஓபன் பண்றவங்க எல்லாருமே வந்துட்டு லைவ் போட்டு நீங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்க, சரிங்களா மக்களே? இந்த மணிக்கு தான் நமக்கு மானிட்டேஷன் கிடைக்கும், வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ண முடியும். Thank you மக்களே. நாளைக்கு வந்துட்டு என்ன வீடியோ கிடைக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.